சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை, பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்று இந்த பெருமாளின் மந்திரத்தை வாயால் சொல்பவர்களுக்கு நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட உடனடியாக நடந்துவிடும். அப்பேற்பட்ட பெருமாளின் மந்திரமும் அதன் அர்த்தத்தையும் தெளிவாக இன்றைய பதிவில் பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் என்றாலே அது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அதிலும் பெருமாளுக்கு உரியதான சனிக்கிழமை, அதிலும் முதல் புரட்டாசி சனிக்கிழமையில் அந்த பெருமாளை ஒரு நொடி மனதில் நினைத்தாலே நமது கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பொதுவாகவே புரட்டாசி மாதம் பலரும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு விரதங்கள் இருப்பார்கள். அதோடு மட்டுமின்றி சனிக்கிழமை தோறும் ஒரு பொழுது விரதம் கூட இருப்பார்கள். மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் பலரது வழக்கம். இப்படி பலவிதமாக நம்மால் பெருமாளை வழிபட முடிந்தாலும் வீட்டிலேயே எளிமையாக எவ்வாறு பெருமாளை வழிபட வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் பார்ப்போம். இன்றைய நாள் சனிக்கிழமை காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நன்கு சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். சந்தனம் வைக்கும் பொழுது அந்த சந்தனத்தில் பச்சை கற்பூரம் மற்றும் கஸ்தூரி மஞ்சள் தூள் இவை இரண்டையும் கலந்து வைப்பது விசேஷம். இதேபோல்தான் திருப்பதி பெருமாளுக்கும் வைப்பார்கள். அடுத்ததாக பெருமாளுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். மேலும் மஞ்சள் நிறத்திலான மலர்களால் மாலை சாற்றுவது இன்னும் விசேஷம். பெருமாளுக்கு பிடித்ததான சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அது முடியாத பட்சத்தில் குறைந்தபட்சம் துளசி தீர்த்தத்தை நிவேதனமாக வைத்து இந்த பெருமாளின் பாசுரத்தை பக்தியோடு சொல்லுங்கள். ஓம் தேனோங்குச்சோலை திருவேங்கடம் என்றும் வானோங்குச்சோலை மலையென்றும் தானோங்கு தென்னரங்கம் என்றும் திரு அத்தியூர் என்றும் சொன்னவர்க்கும் உண்டே சுகம். தமிழ் வேதமாக கருதப்படும் 4000 திவ்ய பிரபந்தத்தில் சொல்லப்பட்ட இந்த பாசுரத்தின் அர்த்தமாவது, திருவேங்கடம், திருமாலிருஞ்சோலை, திருவரங்கம், திரு அத்தியூர் ஆகிய வைணவ தலங்களது பெயரை வாயால் உச்சரித்த மாத்திரத்திலேயே சொர்க்கலோகத்தின் சுகம் இப்புவிலேயே கிட்டும். திருமால், திருமால் உறையும் கோவில், திருமாலின் தலம் ஆகிய யாவுமே அனைத்து பாபங்களையும் அடியோடு நீக்கக்கூடியவை என்பதுதான் இந்த பாசுரத்தின் அர்த்தம். இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை என்பதால் உங்கள் வீட்டு வாசலை நன்கு சுத்தம் செய்து அழகாக கோலமிட்டு நிலைவாசலுக்கு இருபுறமும் தீபங்கள் ஏற்றி பெருமாளையும் தாயாரையும் பக்தியோடும் அன்போடும் வீட்டுக்கு அழைக்கும் வண்ணமாறு அலங்காரம் செய்யுங்கள். அதன் பிறகு இந்த பாசுரத்தை சொல்லி பெருமாளை வணங்குங்கள். நாம் திருப்பதி கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் இருந்தபடியே இந்த பெருமாளின் பாசுரத்தை இன்று சொல்ல நமக்கு நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட உடனடியாக நடக்கத் தொடங்கும். இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.